ஒரு பேய்க்கு பயந்து மிகப்பெரிய ஒரு பேய் வீட்டை கட்டின ஒரு பெண்ணை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த வீட்டில் ரெண்டாயிரம் கதவுகள், பத்தாயிரம் ஜன்னல்கள், பதினஞ்சாயிரம் படிக்கட்டுகள், பத்தொம்பது பாத்ரூம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பேய் வீட்டையும் அந்த பெண் கட்டியிருக்கா. சாரா வில்லியம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கணவன் மனைவிகள் இருக்காங்க. இந்த வில்லியம்ஸோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய துப்பாக்கி ஃபேக்டரி வச்சிருந்திருக்காரு அந்த காலத்தில். கொஞ்சம் காலங்கள் போக போக அவர் இறந்து போயிறாரு. ஸோ அவர் அப்பா இறந்து போன உடனே வில்லியம்ஸ் அவங்க அப்பா செஞ்ச தொழிலை கையில் இருக்கிறார், அந்த துப்பாக்கி செய்கிறத. ஸோ அவரும் துப்பாக்கிலாம் செஞ்சு வித்துட்டு இருக்காரு. காலங்கள் போயிட்டே இருக்கு. இந்த வில்லியம்ஸ்க்கும் சாராக்கும் ஒரு குழந்தை பிறகுது. குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை இறந்து போயிடுது. சாரா பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனில் போயிடுறாங்க. டிப்ரெஷன் போன பிறகு அந்த வீட்டில் பல அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது. அந்த வில்லியம்ஸும் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்து போன உடனே இந்த சாரா ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் சரி வராதுன்னு சொல்லிட்டு அந்த சாரா ஒரு சாமியார் பார்க்க பாருங்க. அங்கே போனோடனே அவன் ஒரு கதை கட்டி விடுறான். என்னன்னா உங்க வீட்டில் ஏகப்பட்ட பேய்கள் இருக்கு. அந்த பேய்கள்லாம் எப்படி இருந்துச்சுன்னா வில்லியம்ஸோட அவங்க அப்பா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பல துப்பாக்கியெல்லாம் செஞ்சு வித்தாங்க. அந்த துப்பாக்கியில செத்து போனவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஆவியை வந்து உங்க வீட்டில் குடியிருக்காங்க. அதனால தான் உங்க வீட்டில் உங்க குழந்தை இறந்து போச்சு. அதுக்கப்புறமா உங்க வீட்டுக்காரர் இறந்து போறான்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போறாரு. அந்த பேய்ங்க கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றிக்க உங்க வீட்டில் ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த துப்பாக்கி சத்தம் அந்த மாதிரி ஏதாவது சத்தம் கேட்டுட்டே இருக்கணும். இல்லைனா அந்த பேய் உங்களையும் கொன்னுடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக அந்த பெண் என்ன பண்ணிருக்காங்க, வீட்டில் சத்தம் கேட்டுகிட்டே இருக்கணுங்கிற காரணத்துக்காக வீடை டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பெரிய அளவில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் அந்த வீடு இவ்வளோ பெரிய ஒரு பேய் வீடாக மாதிரி இருக்கு. பேய்க்கு பயந்துக்கிட்டு அவ்வளோ பெரிய வீட்டை அந்த பெண் கட்டியிருக்கா.